கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நான் அவர் எப்படியாவது பார்த்து பேசி இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்றேன் நிச்சயமா.
வேண்டாம் அரவிந்த் சார், உங்களுக்கு எது கஷ்டம், விடுங்க. அவருக்கே எப்போ பேசணும்னு தோணுதோ அப்ப பேசட்டும். நான் வரேன் சார்.
ஆ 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 அம் ஆ ஆ அ ப அ வ அம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ம் ம் எங்க சொல்லுங்க.
ருக்மணி,
ஆ இருங்க. ம்
எங்க எங்க அழைச்சிட்டு போறாங்க?
இல்ல, அவங்க ஏதோ உன்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சு காமிச்சாங்க. ஆனா எனக்கு புரியல. உடனே என்ன எங்க கூட்டிட்டு போறாங்க?
ஆஹா, எங்க எங்க கூட்டிட்டு போறீங்க?
அ அ ஆ அ ஆ ஆ
அது உங்களுக்கும் கண்ணனுக்கும் நான் தானே கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு கேட்குறாங்க.
ஆ அ ஆ வ வ அ ம அ
அது ஒன்றும் இல்லை, அவங்க புருஷன் பொண்டாட்டியா ஒரு ஃபோட்டோ இருக்கு, அதை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்கள் இன்னொரு நாள் பார்க்கலாம், கிளம்புங்க.
நான் வரேன் சார். ம்.
அ அ அ அ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏங்க ஏங்க, மணி எட்டரை ஆகுது, ஆபீஸ்க்கு டைம் ஆலியா?
ஆ
சீக்கிரம் குளிச்சுட்டு கிளம்புங்க, நான் போய் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
ம் ம் ஆஃபீஸுக்கு கிளம்பணுமா?
அது சரி, ரெண்டு நாள் வேலைக்கு போலனா எல்லாம் மறந்துருமா? நேரம் ஆகுது, எழுந்துறீங்க.
இத பாருங்க, புது கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்க, டயத்துக்கு போனதானே ப்ரமோஷன் தருவாங்க. எழுந்துறீங்களே
என்ன கோதை எழுப்புற? கொஞ்ச நேரம் தூங்குறேனே.
ப்ளீஸ், எழுந்துருங்க. சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன். ஐயோ எழுந்துறீங்க, எழுந்துறீங்க. டவல் இந்தாங்க.
ம் ம்.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச கார சட்னி கூட பண்ணிருக்கேன்.
என்னங்க சைலண்டா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ஆபீஸ் போற மூடு இல்லையா?
அதெல்லாம் இல்லை.
சரி, இன்னொரு தோசை போட்டுக்கங்க.
இல்லை போதும்.
ஏங்க சாயங்காலம் எத்தனை மணிக்கு ஆபீஸ்ல இருந்து வருவீங்க?
எத்தனை மணிக்கு வரணும்?
என்னங்க இது, எத்தனை மணிக்கு வரணும்னு என்கிட்ட கேக்குறீங்க? ஆபீஸ் எத்தனை மணிக்கு முடியும்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆ இல்லை, நீ எத்தனை மணிக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பெர்மிஷன் போட்டு வரணும்ல.
முத நாள் அதுமா பெர்மிஷன்லாம் ஒன்றும் வேண்டாம். சாயங்காலம் வரப்ப பூ வாங்கிட்டு வாங்க.
ஷியோர், வரேன். மத்தியானம் லேட் பண்ணாமல் சாப்பிட்றணும் என்ன?
ம்
ம், நான் போயிட்டு வரேம்மா.
மகராசனா போயிட்டு வாப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்ப்பா.
All the best Raja.
வரேன் வரேன் கோதை.
சரிங்க.
ஹலோ, எப்போ? ஆ சரி சரி.
சார் சார் உங்களுக்கு தான் சார். ஐயா செக்
ஆ ஆ சரி
சார்.
சரி. ஆ நான் அப்புறம் பேசுகிறேன்.
சார் வண்டி உங்களுதா சார்?
வண்டியில் சாஞ்சி பேசினா அது ஏன் வண்டின்னு ஆகிடுமா?
அதெல்லாம் இல்லை, என் வண்டி எடுக்கணும், அதனால உங்களுக்கு தான் கேட்டேன்.
வெயிட் பண்ணி பாரு, ஓனர் வருவா.
ஆ
இல்லை வண்டி அடித்து தள்ளி எடுத்துகிட்டு போயிடு.
இது சார்.
மிஸ்டர், யார் நீ?
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இந்த வண்டி ஓனரை தேடிட்டு இருக்கேன் சார், என் வண்டி எடுக்கணும்.
நான் தான் ஓனர்.
வண்டி எடுங்க சார்.
எது உன் வண்டி?
இதான்
சரி சரி.
மாமி.
வா கண்ணா, உட்காரு. ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா?
ஆ, நீங்கெல்லாம் எப்படி இருக்கேள்?
ஆ, வேலையெல்லாம் எப்படி போயின்னு இருக்கு?
ஆ ஆ மாமா இல்லை?
மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கார், இப்போ வந்துருவார். ஆமா, அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
ஆ, இப்போ நல்லா இருக்கா.
ஆ,
ஆ, கோதை எங்க?
கோதை சமயக்கட்டுல இருக்கா. கோதை, இங்க வாமா.
என்னம்மா? வாங்கண்ணா.
வாமா.
நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு பேசிட்டு இருங்க, இத வந்துடுறேன்.
ஆ, என்ன கோதை ரொம்ப பிஸி போல இருக்கு.
பிஸி என்னண்ணா பிஸி, இப்பதான் அவர் வேலைக்கு போனாரு, அதான் சமையல் ரூம்லாம் ஒழிச்சிட்டு இருக்கேன்.
ஓவரா உன்னையே நீ வருத்திக்காத. என் மாப்பிள்ளை உன் வயிற்றுக்குள்ளே இருக்கான், பி கேர்ஃபுல்.
சரிண்ணா.
ஆ சரி, இது பிடி.
என்னது?
டிடி அஞ்சு லட்சம் ரூபா.
இல்லண்ணா, இப்ப இது எனக்கு வேண்டாம்.
என்ன இது? ஆற்றுக்கு வந்து கேட்டல, அப்புறம் வேண்டான்னா என்ன அர்த்தம்? புடி, இதை மாப்பிள்ளை கிட்ட கொடு. சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்க சொல்லு. மேற்கொண்டு ஏதாவது தேவைப்பட்டால் கூட நான் தரேன்.
இல்லண்ணா வேண்டாம்.
வச்சுக்கோம்மா,
வேண்டாண்ணா,
நான் சொல்கிறது கேளு.
நான் சொல்றத நீ கேளு, வேண்டாம்.
என்ன அண்ணாவுக்கும் தங்கைக்கும் ஒரே ஆர்கியூமெண்ட். இந்தாப்பா.
அம்மா, உங்க பையன் பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அண்ணா அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொண்டு வந்திருக்காரு.
பிசினஸா? என்ன கோதை, கண்ணங்கிட்ட சொல்லலையா? கண்ணா, எங்க ராஜாவுக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்சுடுத்து.
ஆமாண்ணா, வேற ஒரு காலேஜ்ல டியூட்டரா ஜாயின் பண்ணிருக்காரு. சம்பளம் பத்தாயிரம் ரூபா. முன்ன வாங்கின சம்பளத்தை விட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அதிகம்.
ரொம்ப சந்தோஷம்மா. அந்த சந்தோஷத்தோட போனஸாக இதையும் வச்சுக்க சொல்லு.
ஐயோ, பணமெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். எங்க பையன் சம்பாதிக்கிற காசே எங்களுக்கு போதும். இதெல்லாம் தேவையில்லை. சொல்லு கோதை.
ஆமாண்ணா, இப்ப எனக்கு இந்த பணம் வேண்டாம். அப்பா அவருக்கு வேலை இல்ல, வாழ்க்கைய பத்தின பயத்துல தான் நான் உன்கிட்ட இந்த பணமே கேட்டேன். இப்பதான் அதுக்கு அவசியமே இல்லையே.
இதை பாரு, என்னைக்கு இருந்தாலும் இது உனக்கு சேர வேண்டிய பணம். அடம் பிடிக்காம வாங்கிக்க.
வேண்டாம் கண்ணா, ராஜாவுக்கு தெரிஞ்சா கத்துவான்.
இதில் கத்துறதுக்கோ கோவிச்சுக்கிறதுக்கோ என்ன இருக்கு? இது கோதைக்கு சேர வேண்டிய பணம், அவகிட்ட தானே இருக்கணும். கோதை, இதை வாங்கிக்க. உனக்கு வேண்டான்னா பிறக்க போகிற குழந்தை பேரில் ஒரு எஃப்டி போட்டு வச்சுக்கோ.
இல்லண்ணா வேண்டாம்.
இதை புடி சொல்கிறேன். மாமி, காஃபி சூப்பர். வரேன் வரேன்.
ஆ
சரிண்ணா.
கோதை, இத நீ வாங்கியிருக்க கூடாதுமா.
நான் என்னம்மா பண்றது? நீங்க பாத்துட்டு தானே இருந்தீங்க. வலுக்கட்டாயமா கொடுத்துட்டு போனா நான் என்னம்மா பண்ண முடியும்?
ராஜாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்க போறதோ.
ராஜா,
ராஜா வாப்பா, உட்காரு.
ஆ, ராஜா
புது இடம் புது வேலை எல்லாம் செட் ஆயிடுதா?
ஆ வேண்டாம்.
காஃபி சாப்பிடுப்பா.
என்னங்க சரியா ஆறு மணிக்குல வந்துட்டீங்க? ஏங்க முகம்லாம் வாடி இருக்கு? அங்க ஒர்க் அதிகமா?
ஆ இல்லை, எல்லாம் பழைய வேலை தான்.
ஆ, அது வேற ஒண்ணும் இல்லம்மா, புது இடம், கொஞ்ச நாள் பழகணும், அதான். அப்படிதானே ராஜா?
நான் என்ன இப்போ பட்டாளத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன்? பழைய வேலைக்கு தானே போயிட்டு வந்திருக்கேன். ஏன் ஆளாளுக்கு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்றீங்க?
சரி சரி சரிப்பா, நான் உன்னை எதுவும் கேட்கல.
ராஜா, நீ போன புது இடம் இருக்கு பாரு, ரொம்ப ராசியான இடம். அதனால தான் நீ வேலைக்கு போனதும் உன் பேர்ல அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு டிடி வந்திருக்கு.
என்ன சொல்றீங்க?
ம் கொதை அதை எடுத்துனோம்மா.
ம் சரிப்பா.
என்னப்பா அஞ்சு லட்சம்னு சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
ம் வெயிட் பண்ணி பாரு.
என்னம்மா?
யார் கொடுத்தாங்க? என்னப்பா இது, அமௌண்ட் சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, அஞ்சு லட்சம்னு சொல்றீங்க. யார் கொடுத்தாங்கன்னு கேட்டாலும் சைலண்டா இருக்கீங்க.
கொஞ்சம் பொறுமையாயிரேன், கோதை கொண்டு வருவாள்ல, பார்த்தா தெரியுது.
அம்மா என்னம்மா நீயாவது சொல்லு,
இருடா, இதோ வந்துட்டால, குடுமா.
எவ்வளவு அவசரப்படுறான் பாரு.
யார் கொடுத்தாங்க?
கண்ணா நான் கொடுத்துட்டு போனாரு.
எதுக்கு எதுக்குன்னு கேட்டேன். நீ ஏதாவது கேட்டியா?
உங்களுக்கு பிசினஸ் பண்ண பணம் வேணும்னு முன்னாடி கேட்டேன்.
யாரு கேட்ட நீ பணம் கேட்ட? பிசினஸ் பண்ணு நான் உன்கிட்ட பணம் கேட்டனா? கேட்டனா?
இல்லனா
அப்புறம் எது கேட்ட?
முன்னாடி கேட்டேன். இப்ப உங்களுக்கு வேலை கிடைச்சிடுச்சு, இந்த பணம் வேணான்னு நான் எவ்வளவு சொன்னேன். ஆனா அவர்தான் பிடிவாதமா கொடுத்துட்டு போயிட்டாரு. அம்மாவை வேணும்னா கேளுங்க.
பிடிவாதமா அவர் கொடுத்துட்டு போனாருன்னு சொல்றேன்ல, அதே பிடிவாதத்தோட நீ வாங்காம இருந்திருக்கணும். அப்பதான் நீ என் பொண்டாட்டி.